Hello friends, welcome to itsdarusha Samayal. வீட்டில் வெண்டைக்காய் இருந்ததுன்னா உடனே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கூட சப்பாத்தி, நான், தோசை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். பக்காவான பஞ்சாபி தாபா ஸ்டைலில் தாகி சப்ஜி செஞ்சிடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் itsdarushasamayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா முடிஞ்ச ஒரு லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்து கூடவே ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா சட்டியிலேருந்து எடுத்துடலாம். கால் கிலோ வெண்டைக்காயை இந்த சைஸில் கட் பண்ணி வாணலியில் சேர்த்துடலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கலாம். அதில் இருக்க பிசுபிசுப்புத்தன்மை போய் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கினா போதும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு இன்னொரு வாணலியில் ரெண்டு கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் கிடையாது, டீஸ்பூன். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி நல்லா வதங்கி கிரேவியோடு மிக்ஸ் ஆனால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா பொடிசாக கட் பண்ணி இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா வெண்டைக்காய் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்து உப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா. ஒரு இருபது செகண்டுக்கு இந்த மசாலாவை எண்ணெயோடு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நல்ல கெட்டியான தயிர் முக்கால் கப் அளவுக்கு எடுத்து நல்லா விஸ்கை வச்சு கட்டிகள் எல்லாத்தையும் உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இதோட ஸ்டவ்வை சிம்மில் வச்சு சேர்த்துடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவோட தயிரை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். நாம் சேர்த்த தயிரும் மசாலாவும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். ரெண்டே நிமிஷம் போதும். நல்லா கம கமன்னு நல்லா டேஸ்டான மணமான ஒரு கிரேவி பேஸ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை இதோட சேர்த்துடலாம். தயிர் சேர்க்குறப்போ புளிப்பு ரொம்ப இல்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கிரேவியும் மசாலாவும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு இதில் நல்லா சூடான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துருந்தா தண்ணி ஊற்றிக்கலாம். சப்போஸ் தயிர் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னா இந்த தண்ணி வந்து நமக்கு தேவைப்படாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வெண்டைக்காவை மிதமான சூட்டில் வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். பார்த்திங்கனாவே தெரியும், சூப்பராக நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா நார்மல் மிளகாய் பொடிக்கு பதிலாக காஷ்மீரி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க.
இது கூட நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கூடவே ரொம்ப புளிப்பில்லாத தக்காளி ஒன்று உள்ளே இருக்க சதையை எடுத்துட்டு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா பரட்டினதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியை சேர்த்துடலாம். சேர்த்து இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பக்காவான பஞ்சாபி தாபா ஸ்டைலில் ஒரு தாஹி பிந்தி ரெடி. அப்புறம் என்னங்க, ஒரு கட்டில் போட்டு மேலே பாயை போட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டூலை வச்சு சப்பாத்தியை அடுக்கி நீ நான் போட்டி போட்டு பிந்தியோடு சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த சூப்பர் சிம்பிளான தாகி பிந்தி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனையும் தட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.